ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபேமிலியாக டூர் வந்திருக்கோம். அதனால் இந்த டூர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லூசு, நம்ம டூர் வந்திருக்கோம்ல? ஆமாம். அதை வந்து உனக்கு அந்த ஃபீல் உண்மையாகவே கொடுக்கறதுக்காக நான் வந்து.
சோத்து பானையோட வந்திருக்கியா?
ஆமாம்.
நீ கொண்டு வந்திருக்க இதுவும் அப்படிதானே இருக்கு?
ஆமாம் ஆமாம்.
முள்ளு.
இரு, அம்மா அங்கே தான் வாரேன்.
வழியா அலையுது இருக்கு இருக்குல்ல. அப்படி முள்ளு குத்திடும். அம்மா, நீ சுமந்த பிள்ளை.
5 நிமிஷம் கூட அம்மாவை பிரிஞ்சிருக்க முடியல.
அண்ணா உழுந்துற பார்த்தா. வேண்டாம், என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு பார்ப்போம். அப்படிங்க வா, என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கா அம்மன் பார்ப்போம். அப்படியாங்க.
வா வசதி, வா சாப்பிடுவோம்.
பாரு, இங்க பாரு. ஐ. ஒரு நாள் குடும்பம் நடத்துறதுக்கு அவ்வளோத்தையும் கொண்டு வந்துட்டாங்களே உங்க அம்மா.
இது வந்து ஒரு நேரத்துக்கான குடும்பம் நடத்துறது தான்.
இது என்னது, சட்னியா?
சட்னி. அது தோசையே இட்லி எனக்கும் பாப்பாக்கும்.
சரி, இது வந்து கறி.
ஈரல்.
ஈரல், நேத்து உள்ள ஈரல், my favourite. இது வந்து எனக்கு கஞ்சா?
ஆமாம்.
Okay, done. அம்முட்டி பாரு, கண்ணை கண்மணி ஜாலியாக மேயறாவ.
ஆமாம்.
என் மேலே வந்து மோன்ட்டு போயிட்டான் அந்த கண்ணை கண்மணி பையன், கண்மணி பிள்ளை. பாப்பாக்கு தண்ணி.
இது வந்து ஷண்மதிக்கு தண்ணி.
குடிமா, குடி சொல்லு. குடி குடி குடி. எப்படி? ஆ, இவளை கூட மேய்ச்சிடலாம் பார்த்துக்க. அவளை மேய்க்கிறதுக்கு நான் கூட ரெண்டு ஆடை வாங்கி போட்டு மேய்ச்சிடலாம். அப்படிதானம்மா அம்முட்டி?
சரி, நம்ம சாப்பிடுமா அப்போ?
சாப்பிடுவோமா அம்மு?
ம்.
வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து சாப்பாடு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி
இன்னும் இருக்கு உள்ள, அதெல்லாம் நீ இன்னும் சொல்லலை.
எது?
அது கஞ்சி.
ஆமா.
இது ice water.
Ice water. இது கோல்டு காஃபியா?
கோல்டு காஃபி இல்லை, ஹாட் காஃபி. கோல்டு காஃபி உனக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
சரி, என்ன வருங்க, அழகா பச்சை மிளகா.
ஓ.
இது வந்து என்ன யாருக்கு? பாப்பாக்கு?
என்ன ரெண்டு பேருக்கும் தேய்ச்சி கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்புறம் வீட்டில் போய் குளிப்பாட்டலான்ட்டு.
ஆ. சரி, ஓகே, டன்னா.
டன்.
சரி, ஓகே, வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வாங்க. உனக்கு கஞ்சி பிடிக்குமா? அப்ப தரட்டா? வேண்டாமா?
அவ வந்து இட்லி அவ தட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா.
ம் ம் ம்.
இட்லி காலி பண்ணிட்டியா, தூர போட்டியா?
நம்மள தண்ணி தரேன். இன்னொரு அப்பா எப்படி திங்க பாருங்க.
இந்தா, நீ தண்ணி குடி.
அப்ப ராஜ்கிரண் மாதிரி திங்கணும்.
நீ தண்ணி குடி.
ம், இப்படி தின்னுட்டு
இரு, அம்மா ஊத்தி தரேன்.
அப்படி மாதிரி பச்சை மிளகா வரும். நான் தின்னு. இன்னும் ஏன் வேண்டாம்?
அவளுக்கு இட்லி கொஞ்சம் வச்சு கொடு.
இட்லி தட்டா?
காஃபி தரட்டா? காஃபி. சரி, இட்லி சாப்பிட்டு தண்ணி தரேன்.
வசுக்கிட்டே பரவாயில்ல, ரெண்டா ரெண்டு இட்லி வாங்கிட்டாலே.
நீ தூர போடுவா, நீ சொல்லிட்டல்ல, கண்ணு வச்சிட்டல்ல.
ம், சரி, தண்ணி ஊற்றி கொடுங்க.